நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம மோக்காம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. மைசெட்டுக்காரனே வீரர்களா, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க, உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம மோக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை அன்போடு
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த
காளை களமவிழ்த்து விடப்பட்டு
சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடி கொண்டிருக்கின்ற காளை
அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம்
கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காளை மிக துடிப்புடன் ஐயா தந்த வீரமா,
வரும். சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம மோக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நிமிடம்.
பாண்டி ஒப்ப சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை,
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட,
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட,
நாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து,
வாசுகி என்னும் பாம்பினை நாராக பிணைத்து,
காளையின் கழுத்தில் திணித்து,
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் ஈஸ்வரி ஜவுளி கடை உரிமையாளர் சார்பாக, வினோத் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 509 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரந்த வீரமா? சமயத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
அரியசாமி துணையோடு ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் அப்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு அறிவு மிக்க வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற. வீரம் இல்லாருக்கு இக்கணம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்கணமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வேலும் ஒரு சேர வெற்றி தனை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம். செசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பூலாங்குடி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஐயனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை,
வீரர்களை நோக்க ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆட்டமிட்டு சீசனமா.
உட்கார்ந்து கொண்டு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது. உட்கார்ந்து கொண்டு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடக்கூடாது.
போட்டினா இது இல்லையா போட்டி எங்க?
நேரங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவையிட்ட காலை சதுராடு.
காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. வீரர்கள் காயப்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விலகின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஈரோடு மாவட்டமா மதுரை மாவட்டமா? போட்டியாக
வீரர்கள் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்க பாத்திரம் சீட்டில்
ஒரு ஆளு உட்கார்ந்து கொண்டு நேரம் பிடிச்சிடாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. சீட்டி மாட்டை விட்டுருங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.